Telegramல ஒருத்தர் கொடுத்துருந்தார். அது ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையான்னு கூட தெரில. வாய்ஸ் மெசேஜ் போட்டால் தான் நின்னாருன்னு தெரியும். ஒரு குறிப்பிட்ட நம்பர் கொடுத்து, இந்த நம்பர்லேருந்து எனக்கு த்ரெட்டிங் கால் வருது, என்னோடய நூடு ஃபோட்டோ வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுறேன்னு சொல்லி மிரட்டுறாங்க, இவங்களை எப்படி புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் கீழே என்னோடய அனுபவத்தை சொல்லியிருந்தேன். என்னோடய அனுபவம்னா, பாதிக்கப்பட்டவங்க மாதிரி ஒருத்தவங்க ஆக்ஷன் கொடுத்து ஆபாச படங்கள் வீடியோக்களை எனக்கு அனுப்புனாங்க. அவங்களுக்கு யாரோ பாதிப்பு, அவங்க தங்கச்சிக்கு பாதிப்பு கொடுக்குறாங்க போய் சொல்லி, என்னோடய தங்கச்சிக்கு ஒருத்தன் இந்த மாதிரி ஆபாச படமாக அனுப்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி குரூப்பில் சொல்லிவிட்டு, அப்புறமாட்டி நான் வந்து யாருப்பா அது சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு பையன் நல்ல பையன், அந்த பையன் வேறு ஃபோட்டோ இதுகளை போட்டு இவன் தான் அப்படி பண்ணுறேன்னு சொல்லுவோம். நான் சொன்னேன், இவன் நல்ல பையனாச்சு, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நான் சொல்லிட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் பேசிட்டதுனால எனக்கு தனிப்பட்ட முறையில் எங்கள் அக்காவுக்கு இப்படி அனுப்பிட்டு இருக்காங்க பாருங்களேன், நீங்களே பாருங்களேன்னா அப்படி யாருமே அனுப்ப மாட்டாங்க. அதாவது எனக்கே ஒரு ஆபாச படங்கள் யாரோ அனுப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் இன்னொருத்தவங்ககிட்ட பாருங்களேன் எப்படி அனுப்பி வச்சுருக்கேன்னு நான் அனுப்ப மாட்டேன். ஆபாச படங்கள் வந்திருக்குன்னு சொல்லுவேன் தவிர அதை இன்னொருத்தவங்களுக்கு அனுப்ப மாட்டேன். ஏன்னா நான் பார்க்கும்போதே எனக்கு அருவருப்பாக இருக்கும்போது அதை எப்படி நான் இன்னொருத்தவங்களுக்கு அனுப்புவேன்? அப்போ வந்து இவன் பொய் சொல்லி இந்த மாதிரி எனக்கு இன்னொருத்தவங்க எங்கள் தங்கச்சிக்கு அனுப்புகிறாங்க, அக்காவுக்கு அனுப்புகிறாங்கன்னு பொய் சொல்லி எனக்கு அந்த ஆபாச படங்களை அனுப்பி என் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு டெஸ்ட்டு பண்ணுறான். நான் அவன் அனுப்ப ஆரம்பித்த செகண்ட்லேயே புரிஞ்சுக்கிட்டேன். எதையுமே நான் ஓப்பன் பண்ணல. சில இது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சு அந்த படங்கள். நான் அதோட குரூப்பில் சொன்னேன், இந்த பையன்தான் ஃப்ராடு, என்னை மேனிப்புலேட் பண்ணி இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு சொன்னேன். நிறைய விதவிதமாக ஏமாத்துறாங்க. யாரோ பாதிக்கப்பட்டது மாதிரி வந்து அவங்க தான் கிரிமினல், ஒரிஜினல் கிரிமினல் அவங்களா இருப்பாங்க, வேறு எங்கேயோ கையை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. யூடியூப்பில் இது நிறைய நடக்குது. அரசியல் பற்றி பேசுகிறாங்கல்ல, வேறு எங்கேயோ கையை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் நான் திருப்பி திருப்பி ஏதாவது புலம்பிக்கிட்டே இருக்கிறேன். ஒருவேளை என்ன உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும் எங்களுக்கு, இவன் திருட்டு பையன் தெரியும் இருந்தாலும் பார்க்குறோம், இவன் உருட்டுறான்னு தெரியும் இருந்தாலும் பார்க்குறோம் அப்படின்னா ஓகே. அந்த சின்ன பிட்டை போட்டு வர்றேன்.
இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க பாஸ். இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? ஃப்ரெண்டுக்கு அனுப்புனா நான் இப்போ நான்லாம் என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்கான், நாங்கள் ஜட்டி போடாத காலத்துல இருந்தே ஃப்ரெண்டு. அவன் எல்லாம் உந்த வந்து பார்த்துடுறேன் அப்படிலாம் டார்ச்சர் பண்ணுவான். ஃப்ரெண்டு கிளாஸ் வந்துட்டு நான்லாம் அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் டவுசர் ஜட்டி இல்லாமல் சுத்தினுவேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் கிராமத்துலலாம் 10 வயசுக்கு மேலே தான் எல்லாமே போடுவாங்க. பொம்பளை பிள்ளைங்க தான் ஒரு 5 வயசுல போடுங்க. ஸோ நியூட்டுன்றது நேச்சுரல். இப்போ நாய், ஆடு, மாடு எல்லாம் இந்த கொரில்லாலாம் பொண்ணா சுத்தினு இது அதான் இல்லை. அதனால பார்த்தா ஃப்ரெண்டு கிட்ட பேசுங்க, பயப்படாதீங்க முதல்ல.
பயம்தான் உங்களோட ப்ளூவேல் கேம். உங்களை கொலை செய்யவோ அல்லது தற்கொலை செய்து கொள்ளவோ அல்லது உங்ககிட்ட பணம் பறிக்கிறதுக்கோ ஏதோ ஒரு பாயிண்டா இருக்கும். நியூடுன்றது நேச்சுரல், உடன்றது செயற்கை. குளிக்கும் போது பாத்ரூம்ல எத்தனை பாக்டீரியா எத்தனை வைரஸ் உங்களை பார்த்துட்டு இருக்கு. அதனால இது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது, பயப்படாதீங்க. அனுப்ப சொல்ல அனுப்பி சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்டு பார்த்துட்டு அப்படிதான் கட் ஆயிட்டாங்கன்னா பரவாயில்ல, இன்னொரு புது ஃப்ரெண்டு, உங்களை புரிஞ்சுக்காத ஃப்ரெண்டு என்ன பண்ண போறீங்க? போட்டோம், உங்களை புரிஞ்சுக்கிற ஃப்ரெண்டை பார்த்துக்கலாம்.
யாராவது யாருக்காவது உன்னோட நிர்வாண வீடியோ ஃபோட்டோவை வந்து நான் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பிடுவேன், உன் சொந்தக்காரங்களுக்கு அனுப்பிடுவேன்னு சொன்னால் நீங்கள் கண்டுக்காதீங்க. பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க, அனுப்புனா அனுப்பிட்டு போகிறான் அப்படின்னு தைரியமாக இருங்க, சரிங்களா? ஒருவேளை யாருன்னா சொந்தக்காரங்களுக்கு நிஜமாவே அவன் அனுப்பி அவங்க உங்ககிட்ட கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லிக்கோங்க, சரியா? பெரிய பெரிய ஆளுங்களே என்னென்னவோ சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க. நமக்கா பதில் தெரியாது.